தமிழே நீ வாழ நான் துடி துடித்து சாவுகின்றேன் என்று சொல்லி அவரே வந்து தீக்குளிச்சு இறந்தார். ஆனா இப்ப இருக்க காலம் வேற, களம் வேற. நாங்க சாக மாட்டோம். இந்தி திணிப்பவரை நாங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று செய்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். கீழ பழூர் சின்ன சாமிக்கு, தாள முத்து நடராசனுக்கு, அண்ணாமலை நகர் ராஜேந்திரனுக்கு, மொழி போர் தியாகிகளுக்கு, கழக தலைவர் தளபதியார், தமிழ்நாட்டின் முதல்வர் தளபதியார், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் சின்னவர் உதயநிதி, கடலூர் மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம்.
விருத்தாச்சலத்தில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் திமுக பொதுக்கூட்டம். மொழிப்போரில் உயிர் நீத்த கீழப்பழுவூர் சின்னசாமி குடும்பத்தினருக்கு அமைச்சர் சி.வி. கணேசன் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். கடலூர் மாவட்ட திமுக, விருத்தாச்சலம் நகர திமுக மற்றும் மேற்கு மாவட்ட திமுக மாணவரணி, இளைஞரணி மற்றும் நகர திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் விருத்தாச்சலம் வானொலி திடலில் நடந்தது. கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான சி.வி. கணேசன் தலைமை தாங்கி பேசினார். முன்னதாக மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் சதீஷ்குமார் வரவேற்றார். நகர்மன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ், ஒன்றிய செயலாளர்கள் வேல்முருகன், கனக கோவிந்தசாமி, பாவாடை கோவிந்தசாமி, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அரங்க பாலகிருஷ்ணன், மாவட்ட ஆதிதிராவிடர் நல அமைப்பாளர் ராமு, நகர இளைஞரணி அமைப்பாளர் பொன் கணேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தலைமை கழக பேச்சாளர் சோம செந்தமிழ் செல்வன், மாநில கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் ரமேஷ், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் சபா ராஜேந்திரன் எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏக்கள் PVP Muthukumar, Kalaiselvan ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் செல்வமணி, நகர மாணவரணி கிருஷ்ணராஜ் ஆகியோர் நன்றி கூறினர். இக்கூட்டத்தில் திமுக மாநில, மாவட்ட, நகர, பேரூர், ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் மொழிப்போரில் உயிர் நீத்த முதல் தியாகி கீழப்பழுவூர் சின்னசாமி குடும்பத்தினருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி பொன்னாடை அணிவித்து அமைச்சர் சி.வி. கணேசன் கௌரவித்தார்.
நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அன்றாடம் கழகப் பணியை பொதுமக்களுக்காக ஆற்றி வருகிறார். அந்த வகையிலே டங்ஷன் மதுரை மாநகரை கிராமப்புறங்களை சுற்றியுள்ள 50 கிராம மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு சட்டப்பேரவையிலே தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசிற்கு அனுப்பி கண்டனத்தை தெரிவித்து அப்பகுதி வாழ் மக்களினுடைய நலனை கருத்தில் கொண்டு டங்ஷன் உரிமத்தை ரத்து செய்து இன்னைக்கு வெற்றி கண்ட அரசு கழக அரசு. அதனுடைய தலைவர் நம்முடைய திராவிட மாடல் நாயகன் அண்ணன் தளபதியார் என்பதை பெருமையோடு சொல்லி, யூஜிசி புதிய கொள்கையை நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதியார் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்கிற உணர்வுகளோடு ஒன்றிய